இந்த மேடையில் நிற்கிறதுக்கு முதல்ல ரொம்ப பெருமையாக இருக்குது ஏன்னா கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்ற செலிப்ரேஷனில் கலந்துக்கிட்டதில் வந்து மிகவும் பெருமைப்படுறோம் இந்த நான் முதல்வன் திட்டம் இது நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டம் இந்த திட்டம் நமது தமிழ்நாடு துணி மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி கண்காணிப்பில் இயங்கிட்டு இருக்கிற ஒரு திட்டம் இந்த திட்டத்தை பற்றி நான் ரொம்ப சிறப்பாக இங்கே சொல்லணும் அப்படின்னா நான் முதல் திட்டம்னா என்ன அதோட நோக்கம் என்ன அதை உங்களுக்கு எல்லாேருக்கும் புரிகிற மாதிரி எளிமையாக இந்த இடத்துல நான் சொல்கிறேன் இப்போது நாம் வந்து இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக டெவலப் இருக்கு இப்போது இந்த மாதிரி வளர்ந்து வர சூழ்நிலையில் நிறைய டெக்னாலஜிஸ் நிறைய டெக்னாலஜிஸ் நிறைய டெவலப் இருக்கு சரி இப்போ இப்போ நீங்கள் என்ன எடுத்துக்கோங்களேன் இப்போ நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் நாங்கள் வந்து படிக்கும்போது நான் நீங்கள் நிறைய பேர் இருப்பீங்க படிக்கும்போது ஜாவாவில் ஒரு லேட்டஸ்ட்டு வெர்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்போது அது எங்கே போய் படிக்கிறது அது படித்தாதான் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படியா அப்போ அது எங்கே போய் படிக்கலாம் எங்கே கற்றுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது வந்து இப்போ இங்கே சொல்லி கொடுக்குற எக்ஸ்பர்ட் யாரும் இல்லை அப்போ எங்கே படிக்கலாம் சென்னை மாதிரி ஊருக்கு போனீங்கன்னா நீங்க வந்து படிக்கலாம் சரி காலேஜ் படிக்கும்போதே கத்துக்கணுமே அது எப்படி கத்துக்கிறது காலேஜ் படிக்கும்போது எப்படி கத்துக்க முடியும் சென்னை எப்படி வர முடியும் வர முடியாது அப்போ காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கில் கோர்ஸை படிச்சுட்டு அந்த மாதிரி எல்லாம் வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு ஆனா மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு அப்புறம் அந்த நிலைமை இங்கே இல்லை என்ன அப்படின்னா அன்றுதான் நமது நான் முதல்வன் திட்டம் துவங்கப்பட்ட நாள் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நமது நான் முதல்வன் திட்டத்தை துவக்கி வைத்தார்கள் இந்த திட்டத்தோட யூனிக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே முதல் முதல் முறையாக தமிழ்நாட்டில் நமது மாநிலத்தில் தான் இந்த நான் முதல்வன் திட்டத்தை கோர்ஸ்ல அதாவது அகாடமிக் கரிக்குலமில் கல்லூரி பாடத்திட்டத்திலேயே மேண்டேட்ரி மேண்டேட்ரி கிரெடிட் கோர்ஸாக இணைத்து கொடுத்துட்டு இருக்கோம் சரி இதில் இது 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 என்ன இதில் என்ன அப்படி ஒரு யூனிக்னஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இப்போ இதை கல்லூரியில் படிக்கும் போதே மாணவர்களுக்கு அந்த ஸ்கில் கோர்சஸ் கிடைச்சிடுது ஸோ வேலைக்கு தயாராகிறதுக்கு தனியாக போய் ஒரு ப்ரிப்ரேஷன் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை சரி இந்த ஸ்கில் கோர்சஸ் மட்டும் போதுமா நான் இன்டர்வியூவை ஃபேஸ் பண்ணணும் எனக்கு என்ன வேணும் ஆங்கில புலமை வேணும் நான் நல்லா இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்போ கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் கொடுக்குறோம் சரி இது மட்டும் போதுமா நான் எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில் இன்டர்வியூ எப்படி ஸ்ட்ராங்காக ஃபேஸ் பண்ணுவேன் அதுக்கு எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் கொடுக்குறோம் சரி இதெல்லாம் கொடுத்துட்றோம் ஒரு மாணவன் இப்போ ஒரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் காலேஜஸ்ல ஆரம்பித்த நமது நான் முதல்வன் திட்டம் இன்று ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் பாலிடெக்னிக் ஐடிஐ இன்று தொடர்ந்து தனது வெற்றி பயணத்தை பயணம் செய்து கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் இந்த நான் முதல்வன் திட்டத்தில் இணைஞ்சிருக்கிறோம் அது ரொம்ப பெருமையாக சொல்கிறேன் இதுல முக்கியமான அம்சம் என்னென்னா ஆண்டுதோறும் பத்து லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி வழங்குவோம் அப்படின்னு ஆரம்பித்த இந்த கோர்ஸ் இந்த திட்டம் இன்று ஆண்டுதோறும் பதினாலு லட்சம் மாணவர்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது அதுல பாத்தீங்கன்னா முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா இது வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட திறன் சான்றிதழ்கள் நாங்க மாணவர்களுக்கு கொடுத்துருக்கோம் சரி மாணவர்கள் மட்டும் டெவலப் பண்ணா போதுமா ஆசிரியர்களும் டெவலப் பண்றோம் அப்ப அதுக்கு பேக்கல்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் டீச்சர்ஸும் அவங்கள அப்பப்ப அப்டேட் பண்ணிக்கணும் ஸோ டீச்சர்ஸையும் டெவலப் பண்றோம் இது வரைக்கும் ஆண்டுதோறும் பாத்தீங்கன்னா இருபதாயிரம் பேராசிரியர்கள் இந்த நான்கு திட்டத்தின் மூலியமா அவங்களுக்கும் இந்த கோர்சஸ் நம்ம கொடுக்குறோம் அவங்களுக்கும் இந்த ஸ்கில் சர்டிபிகேஷன் சரி கோர்சஸ் கொடுக்குறோம்ல என்ன மாதிரி கோர்சஸ் கொடுக்குறோம் குளோபல் இண்ட இண்டஸ்ட்ரீஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் மைக்ரோசாஃப்ட் கூகுள் இந்த மாதிரி முக்கியமான குளோபல் குளோபல் எல்லாரோட சர்டிஃபிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போகுது சரி சரி இதெல்லாம் இது மட்டும் போதுமா அப்படின்னு இன்னும் ஒரு படி மேலே போய் இவர்களுக்கு வேலை வாய்ப்பு முகாம்கள் நான் முதல்வன் திட்டத்தின் மூலியமாக இண்டஸ்ட்ரீஸை மொபைலைஸ் பண்ணி வேலைவாய்ப்பு சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம்கள் கேம்பஸ்லேயே நடத்துகிறோம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு அம்சம் இந்த திட்டத்தில் அடுத்தது இதெல்லாம் ஸ்கில்லிங்கெல்லாம் கொடுத்துருவோம் சரி இது மட்டும் போதுமா காலேஜுக்கு வந்துட்டால் நாங்கள் ஸ்கில்லிங் கொடுத்துருவோம் சரி காலேஜுக்கு வரணும்ல பசங்க காலேஜுக்கு வரணும் அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அவங்க உயர்கல்வியை தொடரணும் நீங்கள் அழகாக சொன்னீங்க உயர்கல்வியை நம்ம தொடரணும் ஸோ தமிழ்நாடு அதில் முதல் மாநிலமாக திகழ்து அப்போ உயர்கல்வியை தொடரணுன்னா நம்ம என்ன செய்யணும் யாருமே ஸ்கூல் முடித்த உடனே அவங்க ஸ்டாப் ஆகிடக்கூடாது அதற்காக நான் முதல் திட்டத்தில் இரண்டு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்துகிறோம் அது ரொம்ப பெருமையான இந்த இடத்துல சொல்கிறேன் கல்லூரி கனவு உயர்வுக்கு படின்னு ரெண்டு ப்ரோக்ராம் பண்ணுறோம் பள்ளி கல்வித்துறையோடு இணைந்து அதில் என்னென்னா இப்போ நாம் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கோம் அரசு பள்ளியில் பயில்கிற டுவெல்த்து படிக்கிற மாணவர்களுக்கு அடுத்து என்ன படிக்கணும் இப்போ நான் நான் வந்து அட்வொகேட் ஆகணும் நான் என்ன படிக்கணும் நான் அக்ரிகல்ச்சர் கோர்ஸஸ் படிக்கணும் அதுக்கு எங்கே அப்ளை பண்ணணும் என்ன படிக்கணும் சரி நான் ஒரு பேராமெடிக்கல் கோர்ஸ் படிக்கணும் அப்ப நான் என்ன பண்ணணும் என்ன படிக்கணும் இப்படி என்ன மாதிரி நீங்க படிக்கணுன்றத கேரியர் கைடன்ஸ் எக்ஸ்பர்ட் வச்சு மாவட்டந்தோறும் முகாம்கள் நடத்தி கல்லூரி கனவு ப்ரோக்ராம் மூலமா உங்களுக்கு கேரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம் சரி இதெல்லாம் பண்ணிடுறோம் இருந்து காலேஜுக்கு வந்துட்டாங்களா அவங்கள ட்ராக் பண்றோம் எப்படி ட்ராக் பண்ணுறோன்னா பள்ளிக்கல்வித்துறையும் நான் முதல் திட்டமும் இணைந்து அவங்கள கரெக்டாக அவங்க வந்து உயர்கல்வியில சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு ட்ராக் பண்ணுறோம் சரி சேரல எல்லாரும் சேரல ஏன் அவங்க உயர்கல்வியில் சேரல ஏதோ ஒரு சமூக பொருளாதார சூழ்நிலை இருக்கும் அது என்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறோம் பண்றோம் அவங்களுக்கு லோன் கிடைக்காம இருக்கலாம் இல்லையா அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம் அதை அதை கண்டறிஞ்சு அவங்கள காலேஜுக்கு கம்பல்சரி கொண்டு வர்றதுக்காக நடத்துறது தான் உயர்வுக்கு படி ப்ரோக்ராம் இதுல ரொம்ப பெருமையா இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன் இரண்டு வருடங்கள்ல எண்பதாயிரம் மாணவர்கள் இன்னைக்கு இந்த படி ப்ரோக்ராம் மூலியமா காலேஜுக்கு வந்திருக்காங்க அதில் நாங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு அது ரொம்ப பெருமையோட இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் சரி இதெல்லாம் பண்ணிட்டோம் இது மட்டும் போதுமா இதெல்லாம் நம்ம மண்ணுமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் அசம்பிளியில் என்ன சொன்னாங்கன்னா இங்கே இருக்கிற எக்ஸ்போஷர் மட்டும் பத்தாது நம்ம வந்து ஃபாரின்க்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க அதில் விட என்ன என்ன பண்ணோம்னா யூகேயில் இருக்கிற தர்காம் யூனிவர்சிட்டி ஜப்பானில் இருக்கிற கியோட்டோ யூனிவர்சிட்டி நெக்ஸன் கார்பரேஷன் இங்கெல்லாம் வந்து நமது மாணவர்களை அனுப்பினோம் நாங்கள் அவங்கள ஃபாரின் காமிச்சு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தா அவங்க ரிட்டர்ன் வரும்போது பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்டோடு வராங்க அதுதான் பெரிய விஷயம் ஜப்பானில் நெக்ஸன் கார்பரேஷனில் ஆறு மாணவிகளை அனுப்புனா அவங்க எக்ஸ்போஷர் மட்டும் பெற்றுட்டு வரல அங்கேயே ஆண்டு வருமானம் இருபத்தி ஒரு லட்சம் பிளேஸ்மெண்ட்டோட திரும்பி வந்து துணை முதலமைச்சர் அவர்களை சந்தித்து பாராட்டுகளை பெற்றார்கள் இதெல்லாம் நான் இந்த இடத்துல உங்ககிட்ட ரொம்ப பெருமையோடு சொல்லிக்கிறேன் சரி இவ்வளோ நான் நான் முதலில் இவ்வளோதான் பண்றோம் ஆனால் இல்லை அடுத்தது வந்து ஹேக்கத்தான் நிரல் திருவிழா சரி இப்படி நம்ம ஸ்கில் கோர்சஸ்லாம் கொடுத்துட்டோம் உங்களுக்கு ஆண்ட்ரப்ரஷிப் டெவலப்மெண்ட் வேணுமா அதுக்காக நாங்கள் நடத்துகிறது தான் நிரல் திருவிழா அதாவது அரசு துறைகளில் இன்றைக்கி எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் ப்ளஸ் இண்டஸ்ட்ரீஸில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் நிறைய ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி ப்ராப்பராக ஐஐடி எக்ஸ்பர்ட்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸ்பெர்ட்ஸ் வச்சு க்யூரேட் பண்ணி ப்ராப்ளம்க்கு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்தோம் ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்க நாங்கள் ஒரு எண்பத்தஞ்சு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸை ஃப்ளோட் பண்ணுறோம் எவ்வளோ ஐடியா வந்திருக்கும் சுமாராக பதினஞ்சாயிரம் ஐடியா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து வருது பதினஞ்சாயிரம் குழுக்கள் ஹேக்கத்தான்ல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அதுல சிறந்த ஆயிரம் குழுக்களுக்கு நான் முதல்வன் திட்டம் மூலியமா ரூபாய் பத்தாயிரம் ஊக்கத்தொகையா கொடுக்குறோம் எங்களுக்கு எந்த ஆயிரம் செலக்ட் பண்றதுனே தெரியல அவ்வளோ சிறந்த ஐடியாக்கள் சரி அது மட்டும் விட்டுட்டோமா இல்ல அதுல ஒரு டாப் பிப்டி எடுத்தோம் அதை ஸ்டார்ட் அப்பா கன்வெர்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதே முயற்சி எடுத்து இன்னைக்கு ஸ்டார்ட் அப்பாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து பதிவு செய்து அதற்கான நடவடிக்கைகள் இருக்கும் சரி இதெல்லாம் பண்ணிட்டோம் இதெல்லாம் காலேஜ் வந்துட்டோம் ஸ்கூல்லேருந்து காலேஜ் கூட்டிகிட்டு வந்துட்டோம் காலேஜ்லேருந்து உங்களுக்கு ஸ்கில்லிங் கொடுத்துட்டோம் வேலை வாய்ப்பு பெறுவதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு முக்கியமான ஒரு தகவலையும் சொல்லிவிட்டோம் உங்களுக்கு என்ன ஸ்கில் செட் வேணும் இன்னைக்கு ஜென்ரேட்டிவ் இருக்கட்டும் சைபர் செக்யூரிட்டியாக இருக்கட்டும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருக்கட்டும் உங்களுக்கு என்ன கோர்ஸில் என்ன ஸ்கில் செட்டில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வேணும் இன்றைக்கி செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான் நான் முதல்வனில் பிரத்யேகமாக இயக்கப்பட்ட தேவைப்படுகிற இணையதளத்தில் நான் முதல் ஒன் போர்ட்டல்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணா போதும் உங்களுக்கு தேவையான ஸ்கில் செட்டை நாங்க உங்களுக்கு கொடுத்துருவோம் அந்த அளவுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கில்ல வந்து நாங்க எக்ஸ்போஸ் பண்றோம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு அது ஒரு முக்கியமான வளர்ச்சி நான் சார் சரி நான் இதெல்லாம் படிச்சுட்டேன் நான் இதெல்லாம் பண்ணிட்டேன் எனக்கு வந்து காம்படேட்டிவ் எக்ஸாம் படிக்கணும் நான் வந்து வேலைக்கெல்லாம் போகலை நான் காம்படேட்டிவ் எக்ஸாம் படிக்கணும் நீங்கள் கவலைப்படாதீங்க அதுக்கும் நாங்கள் போட்டி தேர்வு பிரிவு வச்சிருக்கோம் அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம் அதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிறந்த அதாவது தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த ஒரு திறமை உள்ள ஒரு ஆயிரம் மாணவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக கொடுக்குறோம் சரி இது மட்டும் கொடுக்குறோமா நீங்கள் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்க உங்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் ஒன் டைம் கிராண்டாக நாங்கள் கொடுக்குறோம் சரி இதெல்லாம் ஓகே நான் மெயின்ஸ் போகணும் இது மெயின்ஸ் முடிச்சுட்டு இன்டர்வியூ போகணும் உங்களுக்கு ஃப்ளைட் எக்ஸ்பென்சஸ்ஸு நீங்கள் என்ன வேணும் உங்களுக்கு அனைத்தும் நாங்கள் செய்கிறோம் நீங்கள் இன்றைக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார தடையெல்லாம் ஒன்றுமே இல்லை சரி பொருளாதாரம் மட்டும்தான் கொடுக்குறோமா உங்களுக்கு நல்ல மெட்டீரியல் வேணுமா நான் முதல்வனில் நீங்கள் யூடியூப்பில் பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிளாஸஸ் எல்லா மெட்டீரியல்ஸும் இன்றைக்கி உங்கள் டோர் ஸ்டெப்பில் இருக்கும் இவ்வளோ திட்டங்களையும் உள்ளடக்கிய பெருமை மிகுந்த திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம் என்பதை இந்த இடத்துல நான் வந்து பணியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் என்னென்னா இதையெல்லாம் தாண்டி நீங்கள் உங்களோட தனிப்பட்ட திறமையை ஸ்கில்ஸ் காம்படிஷன் மூலயமா வெளிப்படுத்தலாம் இந்தியா ஸ்கில்ஸ் காம்படிஷனில் கடந்த ஆண்டு பங் நமது தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் பங்கு பெற்றாங்க இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்தை பிடித்து நாற்பது பதக்கங்களுடன் மாணவர்கள் வந்து வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் மிகவும் பணியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாடு அரசுல நான் ஒரு குரூப் அண்ட் ஆஃபீஸர் ஒரு பதினஞ்சு வருஷமா தமிழ்நாடு அரசில் பல துறைகளில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஆனால் இந்த துறையில் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியும் நிறைவும் இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் வந்து மிகவும் சந்தோஷமாக பெருமையாக சொல்லிக்கிறேன் இந்த வாய்ப்பை கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றி நன்றி வணக்கம்